வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடமா வலையில் கடமை பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதலில் வலையை கடலில் ஊட்டணும். இதற்கு முந்தின நாள் எங்கே கடமா கிடைச்சதோ அதே இடத்துல வந்து விட்டால் தான் மறுபடியும் அதே இடத்துல கடமா கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கிறது கஷ்டம். அதெல்லாம் வலையை கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் விட்டுட்டு வரும். அதுவும் சிக்கல் இல்லாமல் விடணும். அதுதான் ரொம்ப மெயின். கடலில் விட்ட வலையை ரெண்டு ஹவர் கழித்து எடுப்போம். இப்போ விட்ட வலையை கடல்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கடமை ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்குது பாருங்கள். எல்லாம் சின்ன சின்ன கடமா, சைஸான கடமை, இரநூறு கிராம் முந்நூறு கிராம் அதேமாரி கடமா தான் வந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல ஒரே இடத்துல மொத்தமாக அப்படியே கடமா வந்துட்டு இருக்குது. எப்போவாவது ஒரு தடவை தான் இதேமாரி மொத்தமாக ஒரே இடத்துல கடமா இப்படி வரும். வந்த வரைக்கும் லாபம் தான். ஆனால் வலையை அப்படியே சிக்கிக்கிட்டு கொண்டுக்கிட்டு ஏதோ கச்சா முசான்னு ஏதோ ஏதோ வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் விட்டாலும் பரவாயில்ல, கடமை நம்மளுக்கு வந்தால் போதும். அதுக்காக தான் இதை இவ்வளோ உழைப்பும் நம்ம போடுறோம்.
ஆ பின்னாடி. அவ்வளோதான்.
வரலாலும் வரல. என் ஃபேஸ் தெரியல, வேலை ஃபேஸ் எடுக்கலையா?
கட்டிட்டியா? கட்டிட்டா.
என்னடா
வந்துட்டு வாடா.
கடல்ல அப்படி கண்டுபிடிக்கா?
இப்போ சாய போவீங்களா? உள்ள போவீங்க. இவ்வளோ நேரம் வந்துட்டு அப்போ எடுத்துருக்கலாம் வீடியோ. இதுலேயே ஒரே நேரம்.
கடமா இருக்குமா? இல்லை, கீழே வருது. தண்ணிக்குள்ளே கடமா விட்டு நீங்கள் பார்த்தது இல்லையே. இப்போ பாருங்கள் தண்ணிக்குள்ளே எப்படி கடமா இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும்.
இதற்கு முன் தண்ணிக்குள்ளே கடமா இப்படி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தேன்னா எஸ்ன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
கடமா கடமா படியாது.
ஆமா, ஜெயிச்சுட்டோம் மாறா. ஹண்ட்ரட் பேஜை தொட்டுட்டோம் மாறா. இந்த கையில பத்து தண்ணி.
கடமை படி.
இப்போ கடல்லேருந்து வலையை எடுத்துட்டோம். கொஞ்சம் நண்டு மீன் கடமா ஒரு பத்து கிலோ கிடச்சிது. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், கரைக்கு போயிட்டு இருக்கோம். பிடிச்சிட்டு வந்த கடமாவை வியாபாரி, கடமா வியாபாரி அவங்கக்கிட்ட நாங்கள் கடமா எடை போடுறோம். இவங்கக்கிட்ட தான் நாங்கள் கொடுப்போம். இவங்க கிலோ எங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா கொடுக்குறாங்க. இவங்க அதுக்கு மேலே வச்சு விற்பாங்க இவங்க வியாபாரிங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் நல்லா இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம்.